ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. தாவணி போட்ட தீபாவளி வந்தது LP ரூபத்தில். ஹலோ வியூவர்ஸ், இது ரொம்பவே ஒரு சூப்பரான விஷயம். Looking for outfit collaboration half saree சொல்லியிருக்காங்க. If interested kindly DM. அதாவது இந்த ட்ரெஸ்லாம் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தரோட கொலாபரேட் பண்ணி பண்ணுற பேஜஸ்க்கு. பட் ஆனால் நமக்கு அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஹாஃப் சாரி அவங்க கேட்டிருக்காங்க. இதுதான் ஒருவேளை மலேசியா ஈவெண்ட்டுக்காக இருக்கலாம். பட் 2 நாளில் போகிறதுக்கு அவங்களாம் பேக் பண்ணி ரெடி ஆயிடுவாங்க. ஒரு நாளாச்சும் முன்னாடி போவாங்க. அதுக்குள்ளே எப்படி அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்குது. பட் அடுத்து ஏதாச்சும் கூட நமக்கு ஒரு சர்ப்ரைஸான விஷயங்கள் இருக்கலாம். ஓகேவா? ஸோ எனிவேஸ், அந்த ஹாஃப் சாரி இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அந்த மாதிரி கூட அப்கமிங்கில் வருது இல்லையா, ஹாஃப் சாரி போட்டுட்டு போகலாம் அப்படின்னு கூட LP நினச்சிருக்கலாம் இல்லையா? எஸ், ஆமாம்ல. எனக்கு இந்த வீடியோ பேச பேச தான் இந்த அறிவு வந்துச்சு. கொஞ்ச நேரம் ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் ஆகிட்டேன்னா அறிவு ஒர்க் பண்ணாதுங்க. எல்லோரும் மனுஷங்க தானே. ஸோ எனக்கு இந்த வீடியோ பேச பேச தோணுது, அப்கமிங்கில் ஏதாச்சும் ஷோக்கு இருக்கலாம், இல்லைன்னா ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கலாம். பட் ஹாஃப் சாரியில் நம்மளுடைய LP வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எஸ், இது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். பார்ப்போம், அவங்க மலேசியா கிளம்புறதுலேருந்து அப்டேட் நானும் முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் லைவாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஒரு எனர்ஜி நம்மளைய தூண்டி விட்டுருச்சு. அதனால நம்ம இனிமேல் ஒழுங்காக வீடியோ போடுவோம்னு நினைக்கிறேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன்.